திருநாவலூர் அரசு பள்ளியில் சாதி வெறியோடு தாக்கியதாக ஆசிரியர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி புரட்சி பாரதம் கட்சியின் மாவட்ட நிர்வாகத்திற்கு கோரிக்கை வைத்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டம் திருநாவலூர் ஒன்றியம் உட்பட்ட ஈஸ்வரகண்டநல்லூர் கிராமத்தை சேர்ந்த சேட்டு தாப்பே மணிபாலன் என்பவர் திருநாவலூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு படித்து வருகிறார். இவர் கடந்த பத்தொன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை பதினொன்று முப்பது மணி அளவில் சக மாணவர்களுடன் விளையாடிக் கொண்டிருந்தார். அப்போது அதே பள்ளியில் கணித ஆசிரியராக பணியாற்றி வரும் அவலம் குச்சிப்பாளையம் கிராமத்தை சேர்ந்த ஜெய்சங்கர் கணித ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். இவர் பெயரை ஏதோ ஒரு மாணவர் இவர் பெயரை உச்சரித்து கூப்பிட்டதால் ஆத்திரமடைந்த ஆசிரியர் ஜெயசங்கர் சேட்டு வை அழைத்து இரண்டாவது தளத்தில் முட்டி போட வைத்து சட்டையை பிடித்து கன்னத்திலும் முதுகிலும் கையிலும் தனது ஷூ காலாலும் எட்டி உதைத்து சாதி பெயரை சொல்லி அடித்ததாகவும், இவர் அதே தேதியன்று உடல்வலி தாங்க முடியாமல் உளுந்தூர்பேட்டை அரசு மருத்துவமனையில் முதல் சிகிச்சை பெற்று பிறகு மூச்சு திணறல் ஏற்பட்டு நேற்று விழுப்புரம் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனையில் மேல் சிகிச்சைக்காக அழைத்து சென்று சிகிச்சை பெற்று வருகிறார். இவரை தாக்கிய ஆசிரியர் ஜெய்சங்கர் மீது திருநாவலூர் காவல் நிலையத்தில் எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்ய புகார் அளித்திருக்கின்றார். இது சம்பந்தமாக புரட்சி பாரதம் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனையில் சென்று பாதிக்கப்பட்ட மாணவனை விசாரணை செய்து புரட்சி பாரதம் ஆட்சி நிர்வாகிகள் மாவட்ட நிர்வாகத்திற்கு உடனடி நடவடிக்கை ஆசிரியர் மீது எடுக்க வேண்டும் என்று மாவட்ட நிர்வாகத்திற்கு கோரிக்கை வைத்தனர்.
திருச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை சட்டமன்றம் திருநாவலூர் ஒன்றியத்துக்குட்பட்ட ஈஸ்வரநல்லூர் ஊரைச் சேர்ந்த ஈஸ்வரகண்டனூர் ஊரைச் சேர்ந்த சேட்டு சன்னா மணிபாலன் என்கின்ற மாணவன் திருநாவலூர் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் பன்னிரெண்டாம் வகுப்பு ஹிஸ்டரி வரலாறு குரூப்பு படித்து வருகிறார். அந்த மாணவன் கடந்த ப பத்தொம்போது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி அன்று மதியம் சுமார் பதினொன்றரை மணி அளவில் சக மாணவருடன் விளையாடி கொண்டிருக்கிறார். அவர் விளையாடி கொண்டிருக்கின்ற பொழுது மாணவர்களிடையே சில மாணவர்கள் அதே பள்ளியில் பணியாற்றுகின்ற ஜெயசங்கர் கணித ஆசிரியர் ஆவணக்குச்சிப்பாளையம் கிராமத்தைச் சேர்ந்த மாற்று சமூகத்தைச் சேர்ந்தவர். இவர் அங்கே சென்று கொண்டிருக்கின்ற பொழுது அருகில் விளையாடி கொண்டிருந்த மாணவர்கள் ஆசிரியர் பெயரை உச்சரித்திருக்கிறார்கள். அதை ஆத்திரமடைந்த ஆசிரியர் தம்பி சேட்டுவை அழைத்து என் பெயரை உச்சரித்தையா என்று இரண்டாவது மாடியில் அழைத்து சென்று அவரை சராமரியாக கையாலும் அவர் காலில் ஷூ அணிந்திருந்த ஷூவாலும் சராமரியாக முதுகிலும் கன்னத்திலும் தாக்கியிருக்கிறார். தாக்கியது மட்டுமல்லாமல் அவரை சாதி பெயரை சொல்லி சாதி பெயரை அசிங்கமாக பரத்தேவடியா பைய என்று அசிங்கமாக சொல்லி திட்டியது மிக வருத்தம் அளிக்கிறது. இந்த செய்தி தமிழ்நாடு முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. என்று சொன்னால் ஆசிரியர் என்பவர் நாமெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம், ஆசிரியர் என்பவர் கடவுளுக்கு சமமானவர். தாயை விட தந்தையை விட நம்மை இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்தி நம்மை எல்லாம் ஒரு அறிவாளியாக போற்றப்படக்கூடியவர் ஒரு ஆசிரியர். அப்படிப்பட்ட ஒரு ஆசிரியர் சாதி பெற சொல்லி பேசியிருப்பது மிகவும் வருத்தம் அளிக்கிறது. இப்படிப்பட்ட சாதி வெறி பிடித்த ஆசிரியரை மாவட்ட நிர்வாகம், தமிழக அரசும் உடனடியாக அவர் மீது சம்பந்தப்பட்ட காவல்துறை அவர் மீது எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டத்திலே அவரை கைது செய்து வழக்கு பதிவு செய்து கைது செய்திட வேண்டும். அப்படி இல்லாவிட்டாலும் மாவட்ட கல்வி அலுவலகம் அவரை உடனடியாக பணி நீக்கம், பணியிலிருந்து பணி நீக்கம் செய்திட வேண்டும். அப்படி செய்யாத பட்சத்தில் அவருக்கு துணையில் நிற்கின்ற பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் மற்றும் துணை ஆசிரியர்கள் அவர்கள் யாராக அவருக்கு துணையாக இருந்தாலும் அவர்களையும் பணியிட நீக்கம் செய்ய வேண்டும். தமிழக அரசே உடனடியாக இதுபோல் சாதி வெறி பிடித்த ஆசிரியர்களை ஒடுக்குவதற்கு சமூக நீதி ஆட்சி என்று சொல்லுகின்ற நீங்கள் தமிழ்நாடு முழுவதும் சாதி வெறி பிடித்து எங்கு திரும்பினாலும் சாதி வெறியாட்டம், கொலைகள், மாணவர்கள் கொலைகள், சாதி வெறிகள் தொடர்ந்து கட்டவிழ்த்து விடப்படுகிறது. இதுபோல் தொடர்ந்து நீடித்தால் புரட்சி பாரதம் நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களை நாங்கள் முற்றுகையிட்டு போராட்டம் நடத்துவோம் என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.